ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வந்து தக்காளி ரசம் வைக்கிறது எப்படின்னு ரெசிபி ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. சிம்பிளாக நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வாங்க தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரசம் டேஸ்ட் வர்றதுக்கு காரணமே தண்ணி தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணிக்கு நாலு தக்காளி பழம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், தக்காளி அரிஞ்சு போட்டு வச்சிட்டேன். இப்போ நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை, வரமிளகா மூணு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், இது வந்து லாஸ்ட்டாக போடணும். ஜீரகம் ரெண்டு ஸ்பூன், குருமிளகு ஒன்றரை ஸ்பூன். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, எட்டு பல் பூண்டு தட்டி வச்சாச்சு. பாருங்கள், தக்காளி பழத்தை கரைச்சி எடுத்தாச்சு. புளியெல்லாம் கொஞ்சம் கூட போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கடாயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கொத்தமல்லி தழை லாஸ்ட்டாக போடணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி சூடாகணும். கடுகு போட்டாச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகா போட்டாச்சுங்களா? இப்போ பெருங்காயத்தூள் போட்டு ஒரு கலரு. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இப்போவே நம்ம வந்து தக்காளி இது ஜூஸை வந்து ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ கொதி வந்ததுக்கு அப்புறம்தான் பூண்டு, சீரகம், குருமிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் தனித்தனியாக ஒன் பை ஒன்னாக போடணும். கொதி வந்ததுக்கப்புறம் ஊற்றியாச்சுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறி ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு நரக்கட்டி ஒரு கொதி வர அப்போ தான் இந்த பூண்டு, சீரகம், குருமிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் போடணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ சிம்மில் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக அதை போடணும். நான் அப்படியே போடுறேன், ஏன்னா நான் ஒரு கையில் கேமரா எடுத்துக்கிறதுனால போட முடியல. ஒன்று ஒன்றா போட்டுருங்க, சரிங்களா? சுத்தமாக போட்டாச்சு. இப்போ வந்து அப்படியே லைட்டாக கலந்து விட்ருங்க. இப்படி கலந்து விட்டுட்டு இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். பாருங்கள், உடனே கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வச்சு டாக்கட்டாலெல்லாம் போயிடாதீங்க, பக்கத்துலேயே வருங்க. இப்போவே ஒரு செகண்டு கூட ஆகலை, ரெண்டு செகண்டு கூட ஆகலை, லைட்டாக கொதிக்குது பார்த்தீங்களா? போதும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் டேஸ்ட் செக் பண்ணி பார்த்துட்டேன். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. கல் உப்பு தான் போட்டேன், இவ்வளோண்டு தான் போட்டேன். இந்த மெத்தடில் வந்து ரெண்டாவது டைம் நான் ட்ரை பண்ணுறேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.